எல்லாருக்கும் ஹாய். இன்னைக்கு வந்து நான் தான் சமைக்க போகிறேன். அம்மாவுக்கு வந்து அம்மா காலையிலே சமைச்சாங்க, கட்டெல்லாம் பிரிச்சுட்டு வந்து சமைச்சாங்க. ஆனால் காலையில் சமைச்சு கொஞ்சம் வேலைகள்லாம் நிறைய இருந்துச்சு, வெளியெல்லாம் போயிட்டு வந்தோமா. அம்மாவுக்கு வந்து திரும்ப கால் வீங்கிடுச்சு, அதனால நீ எதுவுமே நீ பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு திரும்ப ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க. நல்லா ஆச்சு, கட்டை பிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே எப்படின்னா தண்ணி அங்கே படுக்கு மட மடன்னு எந்திரிச்சு வராங்க. மேலெல்லாம் ஏறி ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறி மேலே நான் போய் என் ரூம்ல சுற்றி பார்த்துட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க ரூம்ல போய் சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால நான் சமைக்கிறேன்னு தெரியும், ஆனால் வந்து நான் அம்மாவுக்கு பிடிச்ச டிஷ்ஷாக செய்ய போகிறேன். அது நான் என்ன செய்ய போகிறேன்னு அம்மாக்கே தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும்.
எங்களுக்கு
என்னன்னா அதான் காலையிலே வந்து கீரை இருந்துச்சு. கீரையை வந்து நான் வந்து நல்லா அத்தா நான் இல்லை அத்தா வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டாரு. அதுக்கிடையில வந்து உப்பு பருப்பு என்னன்னா இது போட்டு உப்பு பருப்பு பருப்பு வந்து நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நிறையா தக்காளி வெங்காயம். அப்போ அம்மாவுக்கு வந்து நிறைய காரசாரமாக இருந்த அம்மாவுக்கு பிடிக்கும். எங்கள் ஃப்ரிட்ஜு ரொம்ப கேவலமாக இருக்குது. ஃப்ரிட்ஜை வந்து அம்மா திறக்கல, காலையில் திறந்து பார்த்துருந்தாங்க, கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. அவ்வளோ கேவலமாக இருக்குது ஃப்ரிட்ஜு. இந்த ஃப்ரிட்ஜு இவ்வளோ கேவலமாக இருந்ததே இல்லை, இப்போ இவ்வளோ கேவலமாக இருக்குது. ஆனால் ஒரு ஸ்டாக்கெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி காய்கறி ஐட்டம்லாம் இருக்குது. ஆனால் ஃப்ரிட்ஜ் வந்து நீட்டாக இல்லை, அது ரொம்ப சங்கடமாக இருக்குது. நிறைய வெங்காயம் மிளகா போட்டு அம்மாவுக்கு சூப்பராக காரசாரமாக நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அம்மாவுக்கு வந்து இவ்வளோ பச்சை மிளகா போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால் அம்மாவுக்கு நிறைய பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்துட்டு தக்காளி. என்னத்தா கத்தியே வெட்ட மாட்டேங்குது, கத்தியே வெட்டாத கத்தி.
கத்தி கத்தி வெட்ட மாட்டேதா அந்த
அத்தா கிட்ட சொன்னால் அத்தா வந்து சூப்பராக கத்தியை சாணம் பிடிச்சி கொடுப்பாரு. அதுவே வந்து நம்ம கையை வெட்டுற அளவுக்கு உங் அத்தா வெட்டி கொடுத்த கையில் பண்ணி பண்ணி தான் என் கையில் நிறைய காயமெல்லாம் இருக்குது.
இந்தா.
இதோ பார்த்தீங்களா, இது வந்து அத்தா சாயம் பிடிச்சி வச்சிருக்காரு. அதனால இந்த கத்தி பாரு இப்போ பாருங்களேன், சரக்குன்னு சூப்பராக வெட்டுதா.
சாயம் பிடிச்சிச்சு.
ஆனால் இந்த கத்தியை பாருங்க, இந்தா வந்துடுவான் கெடுக்கிறதுனே வந்தா பாருங்க. ம் வெட்டவே வெட்டாது.
ஆர்ப்பாவே.
நம்ம வந்து இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா அதுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து ஓடி போச்சா, அதனால எங்கள் அம்மா வந்து சத்தத்துக்கு இங்கே வந்து
பஞ்சாயத்து தீர்க்க இந்த வீட்டுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, யாராச்சும் பஞ்சாயத்து தீர்க்கிறவங்களும் உயிர் இருக்காது. அப்படி பஞ்சாயத்து நடக்கும் இந்த வீட்டுல. இம்புட்டு நேரம் பஞ்சாயத்து ஒரு அரை மணி நேரம் பஞ்சாயத்து பேசி இப்பதான் முடிச்சு.
சுப்ரீம் கோர்ட்டை பக்கத்தில் கட்டிடலாங்களா? மொட்டை மாடியில் Supreme court.
என்னது? ஆமா, கோர்ட் ஒண்ணு வீட்டுல கட்டி வச்சுட்டா கூட நல்லதுதான் போல. நாலு ஜட்ஜை கூப்பிட்டு வந்து வாக்குவாதம் பண்றதுக்கு நல்லா இருக்கும்.
அதனால பாதியிலே வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ வந்து எல்லாம் போட்டு மஞ்சத்தூள் மட்டும் போட்டால் போதும். ஆனால் இன்னும் அம்மாவுக்கு வந்து உப்பு பருப்புன்னு தான் சொன்னேன். ஒரு பக்கம் வந்து உப்பு பருப்பு வந்து வேந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இது வச்சுக்கலாம். ஆ
ஏய், இந்த இருபத்தஞ்சு நாள் சமையல் அதிகமா எனக்கு அதிகமா செஞ்சு கொடுத்ததே உப்பு உப்பு பருப்பு தான்ப்பா.
மா ஒரு நாள் தாம்மா செஞ்சேன்.
ஏய், எனக்கு மனசுல நின்னதே உப்பு பருப்பு மட்டும் தாண்டி.
ஆ செஞ்சு கொடுத்தல என்ன
உப்பு பருப்பு முட்டை, இல்லைன்னா உப்பு பருப்பு மு என்ன கீரை, ரெண்டு கீரை தான் இன்னைக்கு செஞ்சா.
ஆ.
மா ஒரே ஒரு நாள் தாம்மா செஞ்சேன் உப்பு பருப்பு.
உப்பு பருப்பு முட்டை, உப்பு பருப்பு முட்டை, இதுதான் செஞ்சு கொடுத்துருக்கா.
அம்மா ஒரே ஒரு நாள் தான்.
ஆனா நான் சாப்பிட்டதே அது மட்டும்தான்.
கத்துக்குட்டி தானே, கத்துட்டு வர.
பிளான் மட்டும் வேலை செய்யல. ஒரு மாசம் சமைச்சிச்சு இருக்க, இது கூட தெரியலன்ற. ஒரு மாசம் கிச்சனுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்க, எந்த அடுப்புல எதை வச்சா கரெக்டா இருக்கும்னு இன்னும் தெரியலங்கிற. ம் என்ன தெரியல, நல்லா சுத்தியல் பெரம்பு எடுத்து வச்சுக்கிட்டு சமையல் கத்து கொடுக்கணும் அஸ்மாக்கு.
தெரியல இல்ல, அன்னை மல்டி டாஸ்கிங் பண்ண.
இப்படி செய் இப்படி செய் இப்படி செய்ன்னு சொல்லி சொல்லி கொடுக்கணும்.
ஐயோ அந்த அடுப்பு ஆஃப் பண்ணு.
இந்த அடுப்பு ஆஃப் பண்ணாம போயிருக்கு. என்ன
போட்ட ஆ
கீரைக்கு கடுகு போட்டியா? கீரைக்கு கடுகா?
போடக்கூடாதா? அன் அன்னைக்கெல்லாம் கடுகு தான் போட்டேன்.
சீரகம் போடணும். இனிமேல் சீரகம் போடணும்.
சீரகம் போடணுமா? இருந்தா போட்டுறேன். இந்த போட சொன்னாங்க, அவ்வளோதான். இதெல்லாம் என்ன பெரிய விஷயமா?
போடு போடு.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கீரைக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஆ தேங்காய் இருக்கு. கீரைக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா இருக்கும்.
ஒரு மாதிரி அடிச்ச மாதிரி இருக்கு.
ஓகே, இது வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கீரை போட்டு தேங்காய் துருவிடலாம்.
நீங்க வெள்ளையா வெள்ளையா காட்டணும்னு நினைக்கிறியா இல்ல கருப்பா காட்டணும்னு நினைக்கிறியா?
மூஞ்சி கருப்பு போனா போதும். ஒரு மாதிரி ரொம்ப இதா இருக்க பவுடர் இது.
அவன் ஒன்றும் இல்லை, அவன் வந்து புதுசாக வந்துட்டு ஒரு ஃபேஸ் வாஷ் வாங்கிட்டு வந்திருக்கான்.
அதுக்கு நீ டெய்லி குளிக்கணும்.
எங்கள் அம்மாட்ட பல நாளாக கெஞ்சிட்டு இருந்தான், வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏய் ஏய் ஏய்,
அதனால அவன் வந்து அதை வாங்கிட்டு வந்து இப்போ போடுறான். எப் எப்படி ஒரே மாதிரி தான் இருக்கு மூஞ்சி.
அது மாசத்துக்கு ஒரு ஃபேஸ் வாஷ் வாங்கி கொடுக்குறதா நீ?
ஆ ஆ
முன்னாடி வாங்கின ஒரு ஃபேஸ் வாஷ் நேற்று தான் தீர்ந்துச்சு.
நேத்து தீர்ந்துருக்கு. ஆனா அந்த நாலு மாசத்துக்கு முன்னாடி வாங்கினது வேற ஃபேஸ் வாஷ்,
நாலு மாசத்துக்கு முன்னாடி.
அதெல்லாம் முகம் அழகா இருக்கும்.
இன்னைக்கு வாங்கியிருக்கிறது வேற. இப்படி மாசம் நாலு மாசத்துக்கு ஒருக்க வேற வேற மாத்துனா
ஏய் அது நல்லா இல்லம்மா. அது அது ஃபேஸ் வாஷ் இல்லை, ஸ்க்ரப்புமா அது. ஆள்
நல்லதுதான்டா. ஸ்க்ரப்னா இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துரும்ல.
ஸ்க்ரப்பு ஃபேஸ் வாஷ் எல்லாம் சேர்த்து.
ஐயய்ய சரி, என்னத்தை போடுறாங்களோ என்னத்தை பண்றாங்களோ. அப்புறமா ஏதோ சீரம் சொல்லி ஒண்ணு வாங்கினியா, அதையும் போடுறானா என்னன்னு தெரியல. முதல்ல குளிடான்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறீ. டேமேஜ் பண்ணி விட்டுருச்சு. ஷாஷா குட்டி, அந்த அம்மாக்கு அந்த போன் எடுத்துட்டு வாங்க. என் தங்க பிள்ளை போன் எடுத்துட்டு வா. போடா மயிலே, எடுத்துட்டு வாடா தங்கம். சாசா போன் எடுத்துனா போய் பாக்கும். போன் அம்மா போன் எடுத்துட்டு வாடி தங்க குட்டி, அம்மா போன் எடுத்துட்டு வாங்க. என்னமோ குடுக்குறாங்கடா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வருது பாரு. அஸ்பக்கு இப்ப நீ லாஸ்டா ஒரு ட்ரீட்ஸ் வாங்கிட்டு வந்த குட்டி குட்டி அந்த கியூபா ஆஹ் கருவாடு இதுக்கு முன்னாடி வாங்கிட்டோம்.
கியூபா
அது இல்லாம இப்ப லாஸ்டா வாங்கிட்டு வந்த இல்ல, அது சாசா நல்லா சாப்பிடறான்.
ஆ
எடுத்துட்டு வந்து போடு. அந்த அங்க இருக்கு, இங்க இங்கே வா, இந்த பெட்ரூம்ல இருக்கு பாரு.
அது எங்க இருக்கு?
என் பிள்ளை அழகுனா அழகுடா, அம்புட்டு ஒரு அழகுடா என் பிள்ளை.
எங்கம்மா இருக்கு? மா எங்க இருக்கு?
அந்த இதுக்கு பின்னாடி பாரு, அந்த பாக்ஸ் பின்னாடி தங்கம்.
சாஷா சினிமாட்டிக் மோட்ல அழகா இருக்கு சாஷா. நீ
என் பிள்ளை எப்பயுமே அழகுதான்டா தெரியுமா?
இங்க வேற
ஆண் அழகு நாக்கும். பாக்குறது பாக்குறது அங்க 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 அங்க
என்ன மோந்து மட்டும் மட்டும்.
என்ன சொன்னாலும் கேட்பேன் இப்ப.
அங்க ஒரு அங்க ஒரு வாய பாரு, வாய பாரு.
ஐயோ அச்சு வருது. வேணுமா?
ஜோ எச்சி ஊறுதே, போடுங்கடா, ஏ போடுங்கடா.
சாஷா கூட வெள்ளையா தெரியுது ஐபோன்ல, நீங்க வெள்ளையா தெரிய மாட்டீங்க.
குடு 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 குடு.
சாசா வெள்ளை கலர்ல இருக்கு, அதனால வெள்ளையா தெரியுது.
எங்க இது வரைக்கும் நான் நகரே நகராது. அங்க போய் நம்ம லைட்டா சாஞ்சோம்னா அப்படியே வந்து பாரு.
போடுற பிள்ளைக்கு போற ரொம்ப பிடிச்சிருக்கு சாசா தின்னது. ஏய் போடுற பிள்ளை ஏமாத்தாம போடுறா. அதுல போடாத, அதுல போடாத, தனியா.
போட்டேன் சாப்பிடு. இதான்
யார ஏமாத்த பாக்குற? யார ஏமாத்த பாக்குற? பெருசாதான் இருக்கு, கையிலேயே எடுத்து கொடு.
அதை மட்டும் சாப்பிடலாம் தெரியுமா?
இல்ல இல்ல எல்லாம் சேர்த்து சாப்பிடு.
இல்ல இல்ல சாப்பிடுறத ஒரு அஞ்சு பீஸ் தான் போடுறது.
இல்ல இல்ல சாப்பிடு சாப்பிடு, தயவு செஞ்சு சாப்பிடு.
அது நிறைய இருக்கு, ரொம்ப ரேட் ஜாஸ்தியா இருக்கு. இல்லைன்னா அடிக்கடி வாங்கி போடலாம். கீரை போ, நீ பூனை எடுக்கிற கேப்ல பார்த்தா கீரையே போட்டு விட்ட. நீ சமையல் எடுக்க சொன்னா பூனை குட்டியை தூக்கி அடிக்கிட்டு.
ஆமா, என்னன்னா சரி அங்க ஷாஷா கூட வந்து பிஸியாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்களா, அதனால வந்து நான் கீரையை போட்டு விட்டேன். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. நீ சாப்பாடு மட்டும் வந்தா போதும். அதுக்குள்ள அம்மாக்கு வந்து
குழம்பு சோறெல்லாம் வச்சு விட்டு சோறை கடைசியில வச்சுக்கோ.
அம்மா குழம்பு அவ்வளோதான். வெந்துச்சான்னு எப்படி பார்க்கறதுன்னு தெரியல. நானும் என்னடா இல்லை, எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு.
என்ன புளி மசம் கிடக்குது சாப்பிட்டு.
சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணுறேன் எனக்கே தெரியல, ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது. இந்த இந்த என்ன சொல்லுவாங்க, இதுதான் ரொம்ப த்ரில்லிங்கான இடம். ஏன்னா எல்லாத்தையும் வந்து நான் மேனேஜ் பண்ணி, ஏன்னா மூணு அடுப்புலேயும் வேலை இருக்கா, மூணு அடுப்புலேயும் ஒவ்வொரு வேலை செய்யும் போது நம்ம கரெக்டாக மேனேஜ் பண்ணணும்.
ஒன்றும் வேலை, அது பாட்டுன்னு அதுக்கு வேகுது, நீ பாட்டுன்னு இருக்க.
நான் அப்படிதான் சொல்லுவேன், பில்டப் பண்ணணும்ல நம்ம சமைக்கிறத. ஏன்னா இது ரொம்ப மெதுவாக எரியுது வேற அடுப்பு, அதையும் வந்து சேர்த்து நம்ம இது பண்ணிக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே வந்து கீரைக்கு வந்து இது வேணும், தேங்காய். அதையும் தேங்காய் உடச்சி இது துருவிடலாம் நம்ம. இதே மாதிரி எனக்கு நான்வெஜ் செய்யணும்னு ஆசை, நானே தனியாக இல்லை நானே செய்யணும் அப்படின்னு ஆசை.
நான் செய்யணுமா?
நான் செஞ்சேன். ஆனால் அன்னைக்கு நைட் நான் செஞ்சேன் சிக்கன், ஜிஞ்சர் சிக்கன் செஞ்சு, அதுக்கு சில்லி செஞ்சு, ஒயிட் ரைஸ் வச்சு, ரசம் வச்சு, நாலு டிஷ்ஷும் நானே தனியாக பண்ணேன்.
நீயே செய்யணும்னு ஆசையா?
சில்லி நானே பொரிச்சு எடுத்தேன். ஆனால் சில்லி மட்டும் கடைசியில் கருகிடுச்சு.
ஆ எல்லாமே ஜிஞ்சர் சிக்கன் காட்டு தான் செஞ்சுச்சு.
இல்லைன்னா சூப்பர்.
அதையும் சொல்லு, ஏன் அதை சொல்ல மாட்டேன்?
அவனுக்கு தெரியாது. ஏன்னா பாத்திரத்துல அது அடி
கருகிருச்சு. நான் எடுத்து இப்படி திருப்புறேன், அடியில ஃபுல்லா கருப்பா இருக்கு.
பாத்திரத்துல தான் அடி பாத்திரம் தான் அடி பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நான் இங்கே தான்
சரி சில்லி சொல்லு, அத வாயில வைக்க முடியல.
அது வேணா நான் ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கிறியா?
ம்
எப்ப சாணத்து அதிகமா ஒத்துக்கிட்டுப்பா.
நான் தண்ணி ஊற்றணுமா கீரைக்கு?
கீரைக்கு தண்ணி ஊத்தி வேக வை. முருங்கை கீரையெல்லாம் தண்ணி
தெளிச்சு விடுவாங்க.
ஓ அப்படியா?
ஊத்தி வேக வைக்கணும்.
அன்னைக்குலாம் ஏதோ ஒரு கீரை நல்லா தான் இருந்துச்சு. ஓ இது இப்போ தண்ணி ஊற்றணும் போதும். சிவன் நான் பேக் கேமரால வந்து போதும்னு நினைக்கிறேன்.
என்ன அவ்வளவுதான்.
தண்ணி இல்லை. சரி சரி ஓகே போதும். இது வெந்த வரைக்கும் வேகட்டும், நம்ம அதை போய் என்னன்னு பார்க்கலாம். இதை எடுத்து இந்த சைடு வச்சுட்டு இதை எடுத்து நம்ம மாற்றி வச்சிடலாம். ஏன்னா ரொம்ப டிஃபிகல்ட் ஆயிடுது சமையல். கையில் பார்த்தீங்களா, உடைக்க கூட ஹெல்ப் பண்ண யாரும் வர மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ ஒரு
நீ யாரையும் கூப்பிடல.
டேஞ்சரான ஒரு இடம். தேங்காய் வந்து ஸ்ட்ரைட்டாக நான் உடைக்கவே மாட்டேன். என்ன மாயமோ மந்திரமோ தெரியல. இந்தா தேங்காய் தண்ணி கீழே கொட்டுதே, புளிக்குது. ஆனால் நல்லா தான் இருக்கு. நீங்கள் தான் திட்டுறீங்க,
நான் திட்டல, இந்த வீடியோ பார்க்குறவங்க திட்டுறாங்க. பாரு, எதிர்காலத்துலேருந்து திட்டுறாங்க அவங்க வீடியோவை.
அவங்க அதுக்கப்புறம் தானே திட்டுவாங்க. ஓ எதிர்காலத்துல இருந்து நீங்கள் தான் என்ன திட்டுறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து எனக்கு குறை போயிடுச்சு.
கொஞ்ச நேரம் இல்லை கழுகுது பார்த்தீங்களா? ஓகே, நான் வந்து கீரை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு பயமாயிடுச்சு, ரொம்ப வெந்துச்சுன்னா தேங்காய் பூ போட்டுடலாம். போட்டு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கிளறினாதான் வந்து தேங்காயோட டேஸ்ட் போகாமல் நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல அம்மா சொன்னாங்க. ம் அவ்வளோதான், கீரை வந்து சக்ஸஸ். நான் இதை பார்த்துட்டு அதை மறந்துட்டேன். அம்மா எவ்வளோ விசில் வந்துச்சு அம்மா?
ரெண்டாவது ரெண்டாவது
ஓ பார்த்தீங்களா, டபுள் தான் வந்து மல்டி டாஸ்கிங் பண்ணுவாங்க. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்ல
எதுக்குங்க?
சும்மா.
ஏய், உப்பு இல்லைன்னா லேசா போடணும், அள்ளி கொட்டக்கூடாது.
இந்த அண்ணா இப்படி காசு தான் தூவுனாங்க.
ஐயோ இங்க பாருங்க, எனக்கு உப்பு சத்து இன்னைக்கு அதிகமா வந்துச்சுன்னா காரணம் அஸ்மாவா தான் இருப்பா, எழுதி வச்சிருவாங்க. ஏன்னா முட்டையிலையும் உப்பு, ஆம்லெட் போட்டு கொடுடினா முட்டையில ஆம்லெட்டோட உப்பு தான் அதிகமா இருக்கு. அப்படிதான் டெய்லி ஆம்லெட் போட்டு கூட நான் நான் சொன்னா மாமாட்ட வேணா கேட்டு பாருங்க, மாமாக்கு அப்படிதான் போட்டு கொடுத்துருக்கேன்.
இல்ல இல்ல தப்பு. ஓகே, இதுவாயிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். எல்லாமே வந்து ஒரே டைம்ல முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து கடைஞ்சிக்கலாம். வந்து ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வச்சிருக்கேன், எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம வந்து வீட்டில் இருக்கவங்க கிட்ட தான் வந்து நம்ம ரிவ்யூ கேட்கணும். இந்த கடையருக்குள்ளே வந்து ரொம்ப வேர்த்துச்சு. ஏதோ இப்போ திரும்ப டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன் நான் முதல்ல இருந்து. சக்ஸஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரிவ்யூ தான் வந்து சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க கிட்ட தான் வந்து நம்ம ரிவ்யூ கேட்கணும். சாப்பாடு ஆயிடுச்சு, அவ்வளோதான். அம்மாவுக்கு கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கீரை. அம்மா வந்து கீரை நிறையாவே சாப்பிடுவாங்க, அதனால் நிறையாவே கீரை. அதுக்கப்புறம் வந்து குழம்பு பார்த்தீங்களா, நல்லா தாளித்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, அவ்வளோதான். அம்மாவுக்கு போய் கொடுக்கலாம்.
நான் அஸ்மா தண்ணி தண்ணி ஓடுது அப்படி.
தண்ணி ஓடுது, கொடுக்கணும்.
இது பேர் தண்ணி பருப்பா?
ம்
கீரை பொரியல் சூப்பராக பண்ணியிருக்கா. அன்னைக்கு தண்டங்கீரை பொரியல் பண்ணியிருந்து சூப்பராக இருந்துச்சு தண்டுக்கீரை.
தண் தண்டுக்கீரை.
இன்னைக்கு முருங்கைக்கீரை பொரியல் நல்லா இருக்கு அஸ்மா.
ம் குழம்பும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நான் சொல்லிக்கிறது குழம்பு நல்லா இருக்கா இல்லையான்னு நீயே சொல்லணும், நான் சொல்லு.
நான் வந்து எனக்கு டேஸ்ட்.
அஸ்மா வந்து பருப்பு நல்லா தண்ணியாக நல்லா கடைஞ்சிருக்கா, காரசாரமாக இருக்கு, காரம் நல்லா இருக்கு அஸ்மா.
சொல்லி தான் போட்டுச்சு. அம்மா சுருக்குன்னு
ஆமாம்,
உப்பு பருப்புல எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சுருக்குன்னு காரம் இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
இதில் அந்த காரம் இருக்கு.
பரவாயில்ல, உப்பு பருப்புல வந்து அஸ்மா வந்து தேறிடுச்சு, கீரை பொரியல்லையும் தேறிடுச்சு. ரெண்டு சமையல் நல்லா செய்யுது, வரட்டியும் நல்லா போடுது.
அம்மா
ரொம்ப புகழாதீங்க, ஓவரா உச்சிக்கு போகுது.
இதுமா
அப்படியே பூரி படிது.
ஏ இருங்க, நான் அதையும் சொல்றேன். இப்படியெல்லாம் சொல்லிடுறோமா? இனி கொஞ்சம் நாளை காலையில எழுந்துச்சு எதுனா சமைச்சதுன்னா வாயிலேயே வைக்க முடியாது.
தக்காளி குழம்பு.
நேற்று மதியம் ஒன்று குழம்பு செஞ்சு கொடுத்தா பாருங்க, தக்காளி குழம்புன்னு ஒன்று. ஆண்டவன் எப்படி அங்கே கொஞ்சம்
அங்க கொஞ்சல் பாருங்க, கொஞ்சல்.
சரிம்மா சரிம்மா சாப்பிடு.
சரிம்மா சரிம்மா சாப்பிடுமான்னு.
அது வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சிட்டு தான் எல்லாத்துக்கும்.
நல்லா இருக்கஸ்மா அப்படின்னு சொல்லிட்டோம்னா அடுத்த செகண்ட் அதை சொதப்பி விட்டுருவா. அதனால சொல்லாமே இருந்துடணும் சைலண்டா.
அது என்ன மாயமோ மந்திரம்.
இல்ல நம்மள நிறைய பாராட்டி இருக்காங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா எதையாவது செய்வோம் அப்படின்னு சொல்லி எனத்தையாவது எக்ஸ்ட்ரா போட்டு விட்டுறது. அப்படிதானே செய்வேன்.
அப்படிதான் நானும் ஐயோ என்னடா இவ்வளவு கேவலமா இருக்கு, புளிய போடுற, தக்காளியை போடுற, எண்ணெய் ஊத்துற, ஐயோ ஒரு மாதிரி. அதுக்கப்புறம் காலையில அப்புறம் நைட் வந்து அத்தா அதை ஆல்டர் பண்ணி
ம், அப்புறம் மாமா வந்து நேற்று தேங்காயெல்லாம் வறுத்து அரைச்சி ஊற்றி அந்த குழம்பு சரி பண்ணிட்டாங்க. அப்புறம் சாப்பிட்டோம்.
அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டோம்.
அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இன்னைக்கு அஸ்மா சமையல் செம்ம டேஸ்ட்.